வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு முக்கியமான டிப்ஸு தான். என்னென்னா, இந்த குடல் குழம்பு வைக்கிறது, இந்த குடலை செ சுத்தம் செய்கிற முறை, உப்புக்கல் மஞ்சள் தூள் போட்டு நம்ம எப்பவும் ரெகுலராக எல்லாமே மட்டன், சிக்கன், ஃபிஷ், குடல் எல்லாமே நம்ம உப்புக்கல்லும் மஞ்சளும் போட்டு தான் சுத்தம் பண்ணுவோம். ஆனால் ஒரு சகோதரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுண்ணாம்பு போட்டு குடலை சுத்தம் செய்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. குடல் குழம்புக்கு குழம்ப சுண்ணாம்பு போட்டு குடலை சுத்தம் செஞ்சால் அந்த குடலில் அந்த சுண்ணாம்பு தன்மை அமர்ந்து இருக்கும். அது நம்ம சாப்பிடும்போது நம்ம குடல் அரிப்பு அரிப்பு ஏற்படும். நம்மளுடைய குடல் வந்து சிறு துளை உல விழும். அது கண்டிப்பாக உடம்புக்கு நல்லதில்லை. தயவு செய்து ஆட்டுக்குடலை சுண்ணாம்பு போட்டு சுத்தம் செய்யாதீங்க. ஒரு சகோதரி அது மாதிரி செஞ்சு வீடியோ போட்டிருந்தாங்க, அது தவறு. அவங்க சேனலுக்கு போய் நான் கமெண்ட்டும் பண்ணியிருந்தேன், இல்லை இது மாதிரிலாம் தெரியாமல் வீடியோ போடாதீங்க. நம்ம பாரம்பரிய தமிழ்நாட்டு பாரம்பரிய முறைப்படி நம்ம பாட்டிங்கள்லாம் எப்படி குடலை சுத்தம் செய்வாங்கன்னா, உப்புக்கல் மஞ்சள் போட்டு தான் வெந்நீர் வச்சு சுத்தம் செய்வாங்க. நீங்களும் அப்படியே பண்ணுங்கள். தயவு செஞ்சு சுண்ணாம்பு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அது சுண்ணாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம எத்தனை வாட்டி அந்த குடலை சுத்தம் செய்து சமைச்சாலும் ஒன்று ஃபுட் பாய்சன் ஆகும், இல்லை குடல் நம்ம சாப்பிட்ட பிறகு குடல் அரிப்பு உண்டாகும், சிறு சிறு துளைகள் விழும். நம்ம சொந்த செலவில் நம்ம உடம்ப நம்ம கெடுத்துக்கிறது வேணாம். நம்ம பாரம்பரிய தமிழ்நாட்டு பாரம்பரிய முறைப்படி உப்புக்கல்லும் மஞ்சளும் போட்டு சுத்தம் செய்வோம். இப்போ தற்சமயம் என்கிட்ட குடல் கறி இல்லை, அதனால் மட்டனை வச்சே நான் இந்த அறிவிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு தயவு செஞ்சு குடல் கறியை சுண்ணாம்பு போட்டு க்ளீன் பண்ணாதீங்க. இது ரொம்ப நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப கேடானதாகும். தயவு செஞ்சு அது பண்ணாதீங்கம்மா. நான் அந்த சகோதரிக்கும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நம்ம உணவு முறையை எப்படி நம்ம பாட்டிங்கோ நம்ம அம்மா நம்மளுக்கெல்லாம் எப்படி சமைச்சு கொடுக்குறாங்களோ அந்த முறைப்படி நம்ம செய்யணும். தெரியாத மக்களுக்கு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதை பாவம் குடல் ஃபஸ்ட்டு வாங்கி சமைக்கிறவங்க சுண்ணாம்பு போட்டு கழுவி சமைச்சு அதை சாப்பிட்டு அவங்க உடல் கெடுதல் ஆகிறது. நம்ம போடுற பதிவை பார்த்து அவங்க செய்கிறது ரொம்ப தவறாகும். தயவு செஞ்சு சுண்ணாம்பு போட்டு குடல் கறியை சுத்தம் செய்யாதீங்க. ஆட்டுக்குடல் பாவம், நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே ஆட்டுக்குடல் கறி ரொம்ப பிடிக்கும். அதனால் தயவு செஞ்சு சுண்ணாம்பு போடாதீங்க. உப்புக்கல்லும் மஞ்சளுமே போதுங்க. வெந்நீர் விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சு இப்படி கழுவுனாவே க்ளீனாக குடல் சுத்தாகும். நான் ஒரு நாளைக்கு குடல் வாங்கி எப்படி சுத்தம் செய்கிறதுன்ற வீடியோ போடுறேன்.